உன்னுடைய வெற்றியை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னோடு பேசுவதற்கு முக்கியமான காரணம் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்பது. நான் இந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்வதற்காக நீண்ட காலமாகவே காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையிடம் இதை பேசுவதற்கான சரியான நேரத்தை இந்த கந்தன் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தேன். உன் அப்பன் இந்த முருகன் என்னை கண்டவுடன் உன் மனதில் இருக்கின்ற பாரம் எல்லாம் குறைந்து அப்படியே உன் மனது முழுமையான மகிழ்ச்சியை பெற்றுவிடும் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிரியமே, இறைவனோடு நீ பேசினாயானால் உன்னுடைய சுவாசமானது எப்பொழுதுமே சீராக இருக்கும். நீ இறைவனோடு நடந்து செல்லும் பொழுது எப்பொழுதுமே உன்னை வலிமையாக உணர்ந்து கொள்வாய். தெய்வத்திற்காக நீ காத்து கொண்டிருந்தாயானால் நீ காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கு சிறப்பானதாக இருக்கும். தெய்வத்தை நம்பினால் எப்பொழுதுமே உனக்கு வெற்றிதான் கிடைக்கும். நான் என்னை நம்பச் சொல்கின்றேன். இந்த கந்தன் உன்னை காப்பேன் என்று வாக்குறுதியை கொடுக்கின்றேன். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் கண்ணே, உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமானவரை பற்றி இந்த கந்தன் சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். உனக்கு உதவுவது யார்? நீ கஷ்டமான நேரங்களில் இருக்கும் பொழுது உண்மையாக உனக்கு உதவி செய்யக்கூடியது யார்? அந்த கடினமான நேரத்திலும் வேண்டும் என்றே உன்னை விட்டு விலகுவது யார் என்று சற்று சிந்தித்து பார். கஷ்டம் வரும் வரை அது உனக்கே தெரியாது, யார் வருவார்கள், யார் உன்னை விட்டு செல்வார்கள் என்று. அந்த கஷ்டம் வந்த பிறகு உனக்கு புரிந்து விட்டதல்லவா யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. அதனால் உனக்கு வருகின்ற துன்பங்களுக்காக நீ வருத்தப்படாதே. எல்லா நேரத்திலும் எல்லோரையும் உனக்கு காண்பிப்பதற்கான ஒரு கால நேரம் வர வேண்டும் அல்லவா? அந்த நேரம்தான் இப்படி உன் வாழ்க்கையில் அமைகின்றது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு அவமானங்களையும் நீ உன்னுடைய அனுபவமாக ஏற்றுக்கொண்டு என் குழந்தையே, தன்மானத்தை உன்னுடைய தகுதி என்று நீ மாற்றிக்கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வெற்றியை நீ பெற வேண்டும். உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே யாரையும் ஏமாற்றி பிழைக்காதே. இங்கே ஏமாற்றியவர்கள் எல்லோருமே ஒரு நாள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தண்டனைக்கு உரியவர்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கை ஒருவருக்கு கொடுப்பதை கட்டாயமாக கொடுத்தே தீரும். உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே இந்த கந்தனால் கணித்துவிட முடியும். எதுவெல்லாம் உன்னை வந்து சேரும், எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை இந்த கந்தனால் நிச்சயமாக எடுத்துச் சொல்லிவிட முடியும். எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கை நிச்சயமாக காணும். என் பிள்ளையே, இந்த நிமிடம் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த உண்மை என்னவென்று உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதை செய்ய காத்து கொண்டிருக்கின்றது. எக்காரணத்தை கொண்டும் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து விடாதே. உன்னுடைய நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்க்கையை நீ அழகாக்க வேண்டும். அதற்கு உனக்கு இந்த கந்தன் உறுதுணையாக இருக்கிறான் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். கந்தனின் அன்பை முழுமையாக ஒரு முறை நீ பெற்றுவிட்டாயானால் அதன் பிறகு எதற்கும் பயப்படாதே. அதிலும் குறிப்பாக என் பிள்ளை, நீ இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமானது உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பத்தை கொடுக்கப் போகின்றது. இதை செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருக்கின்றாயல்லவா? அந்த விஷயத்தை நீ துணிந்து செய். நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அப்பன் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உனக்கு வெற்றி உறுதி. நீ என்ன நினைத்தாலும் சரி, அதை நான் நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். மனம் தளராமல் உன்னுடைய முன்னேற்றத்தை எதிர்நோக்கி நீ சென்று கொண்டே இரு.
நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்ல வழிக்கு அழைத்துச் செல்லும். என்னிடத்திலிருந்து உன்னால் ஒரு விஷயத்தை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடிகிறது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான நல்லதையெல்லாம் செய்யத் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். இத்தனை காலமும் நீ கடந்து வந்த ஒவ்வொரு பாதையிலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் இப்பொழுது உனக்கு நல்ல வாழ்க்கையை தேடி கொடுத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த நிலையிலும் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் இல்லை என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தது போல நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அத்தனையும் உன்னிடத்திலேயே வந்து சேர்வதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்க்கின்ற அந்த சந்தோஷத்தை, அந்த நிம்மதியை உன் கைகளில் கொடுக்கப் போகிறது இந்த வாழ்க்கை. என் பிள்ளையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வாழ்க்கையில் வருகிறது என்றால் அந்த நேரத்தை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன இது வாழ்க்கை என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. இதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்து என் பிள்ளை நீ வாழ வேண்டும் அல்லவா? கந்தனின் அன்பு உன்னை வாழ வைக்கும். அப்பன் அவ்வளவு எளிதாக உன்னை விட்டுவிட மாட்டேன். அத்தனை சுலபமாக உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக மாட்டேன். உனக்கு நான் கொடுப்பதாக சொன்ன விஷயத்தை கொடுத்து முடிக்கும் வரை வேறு எங்கும் நான் ஒரு அடி தொலைவு கூட நகர்ந்து செல்லவும் மாட்டேன். இந்த நேரம் நீ எதிர்பார்க்கின்ற உன் வாழ்க்கை உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். நீ நினைத்தது போல ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கின்றார் என்பது உன் நினைவிலிருந்து ஒரு நாளும் மறையக்கூடாது. கனவிலும் நீ உறக்கத்திலும் இருந்தாலும் உன்னை எழுப்பி கேட்டாலும் என் அப்பன் எனக்காக இருக்கிறார் என்று நீ உரக்கச் சொல்ல வேண்டும். முருகா முருகா என்று நீ சொல்கின்ற வார்த்தையில் இந்த கந்தன் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவான் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, வாழ்க்கை எப்பொழுதுமே தாமதமாக ஒரு விஷயத்தை கொடுக்கிறது என்றால் நீ அப்பொழுதுதான் சந்தோஷம் அடைய வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நமக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கப் போகிறது என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நீ கடந்து வாழ வேண்டும் என்பதுதான் உன் வாழ்க்கையானால் அந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்ற பொறுப்பு என்னுடையது. எதிர்பார்ப்பதை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. நீ கேட்ட ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உரித்தானதாக கிடைக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நினைவில் கொண்டு இந்த பொழுது உனக்கானதாக மாறியிருப்பதை எண்ணி சந்தோஷப்படு. மனமகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் மனதிற்கு சந்தோஷமான நிகழ்வுகள் என்று எல்லாமும் நடக்க தொடங்கும். எல்லா விதமான சூழ்நிலைகளும் இனி உன்னை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை உணர்ந்துவிட்டு எல்லா கட்டத்தையும் தாண்டி விட்ட இந்த வாழ்க்கை இனியும் உனக்கான மனமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வருகின்ற வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக இருக்கும். அப்பன் சொன்ன வார்த்தைகளை நம்பி உன் வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.